Hi friends, இது br walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து நல்ல நல்ல சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. அது எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படின்னு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்துடும். அது ஓப்பன் பண்ணி எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு பிடிச்ச தமிழ் ரைட்டர்ஸ் எழுதின கதைகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். பிரபலமான எழுத்தாளர்கள், மூத்த எழுத்தாளர்கள், இன்றைய காலகட்ட எழுத்தாளர்கள் அவங்க எழுதின கதைகள் எல்லாமே ரெகுலராக நம்ம சேனல்லேருந்து வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை வந்து பதிவு பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு ஜே கே, அதாவது திரு jayakanthan அவர்கள் எழுதிய தாம்பத்தியம் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. மனசு ரொம்ப நெகிழ்ச்சி அடைய செய்யக்கூடிய, அதாவது நம்ம ஒரு குட் ஃபீல் ஸ்டோரின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரியான ஒரு கதை தான் வந்து தாம்பத்தியம். படித்தோம் அப்படின்னா மனசு அப்படியே ரொம்ப பாரமாயிடுன்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் மீண்டும் நம்ம சேனல்ல இருந்து இந்த கதை கேட்கலாமா? தலை சுமைக்கார மருதமுத்துவுக்கும் ரஞ்சிதத்துக்கும் அவர்கள் தலைவிதிப்படி அன்று மாலை கல்யாணம் நடந்தேறியது. அதாவது அரையணா கதம்பம், ஓரணா மஞ்சள் கயிறு, காலனா மஞ்சள், மூணு ரூபாய்க்கு ஒரு புடவை, இரண்டு அணாவுக்கு வளையல், ஆக ஐந்து ரூபாய் செலவில் ரிக்ஷாக்கார கூலிக்கார ஏழை கடவுளின் சன்னிதானத்தில் ரஞ்சிதத்தை மருதமுத்து கண்ணாலம் கட்டிக்கொண்டான். அந்த ஐந்து ரூபாயை சேர்ப்பதற்கு அவன் ஒரு மாதம் முழுவதும் சிரமப்பட வேண்டியிருந்தது. தனக்கு கிடைக்கும் கூலி காசில் தினந்தோறும் இரண்டனா மூன்றனாவாக சேர்த்தான். தன் கையில் இருந்தால் செலவாகிவிடும் என்று பயந்து மூளைக்கடை சாய்புவிடம் கொடுத்து சேமித்தான். அதற்குள் தான் அந்த ரஞ்சிதத்துக்கு என்ன அவசரம்? முதலில் மருதமுத்து கல்யாணத்துக்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அது அவசியம் இல்லை என்று கருதினான். அங்கு வாழ்ந்தவர்களின் வளமுறை தெய்வீகமாகவே அல்ல, தற்காலிகமாக சந்தர்ப்பவசமாக அப்படித்தான். ஆனால் அதற்கு பட்டிக்காட்டு பெண்ணான ரஞ்சிதம் ஒப்புக்கொள்ளவில்லை. மேளதாளம் இல்லாட்டியும் கூரையும் தாலியுமாவது கட்டிக்க வேணாமா? சாமி முன்னால நின்னு சத்தியம் செஞ்சுக்குவோம். இது கூட இல்லாட்டி கட்டிக்கிறதுக்கும் சேர்த்து வச்சுக்கிறதுக்கும் என்ன மச்சான் வித்தியாசம் என்று தர்க்கம் புரிய ஆரம்பித்தாள். மருதமுத்துவுக்கும் அவள் சொல்வது சரியென்று படவே ஒப்புக்கொண்டான். ரஞ்சிதத்துக்கு தன் மச்சான் ஒப்புக்கொண்டதில் பரம சந்தோஷம். பாவம், அவளும் தான் யாருமற்ற அனாதையாக எத்தனை காலம்தான் இருப்பது? அவள் பட்டணத்துக்கு அனாதையாகவா வந்தாள்? அவள் அப்பன் பட்டணத்தில் கைவண்டி இழுத்து பிழைத்துக் கொண்டிருந்த பொழுது அவள் திண்டிவனத்தை அடுத்த முண்டியம்பாக்கத்தில் தன் தாயுடன் பயிர் வேலை செய்து கொண்டிருந்தாள்.
அவளுடைய தாய் இறந்த செய்தி கேட்டு பட்டணத்தில் இருந்து ஒரு வாரத்திற்கு பின் வந்த அவள் தகப்பன் திரும்பி போகும்போது ரஞ்சிதத்தையும் தன்னுடன் அழைத்துச் சென்றான். பட்டணத்தில் தகப்பனும் மகளும் வாழ்க்கை நடத்த இருக்கவே இருக்கிறது பிளாட்பாரம், கந்தல் பாய், மண் சட்டிகள். கைவண்டி ஓட ஓட வாழ்க்கையும் நகர்ந்தது. ஒரு நாள் அவனால் நகர முடியவில்லை. அவன் நகராவிட்டால் நகரம் நகராமலா இருந்துவிடும். அது நகர்ந்தது. பிளாட்பாரத்தில் கிடக்கும் கூலிக்காரனின் சவத்தை திரும்பி கூட பார்க்காமல் அது நகர்ந்தது. நகர்ந்து கொண்டே இருந்தது. நாகரிகம் வளர்ந்து நகர்ந்து கொண்டிருந்த அந்த வீதியில் நாலு பேர் தோள் மீது கடைசி பிரயாணத்தை தொடங்கிவிட்ட அப்பனின் பிரிவை சகிக்க முடியாத அனாதை ரஞ்சிதம் புலம்பி புரண்டு கதறிக்கொண்டிருந்தாள். ஐயோ, நான் அனாதை ஆயிட்டனே என்று கதறிக்கொண்டிருந்த ரஞ்சிதத்தின் செவிகளில் அழாத நீ, நான் இருக்கிறேன் என்ற கனிவு மிக்க ஒரு குரல் ஒலித்தது. ரஞ்சிதம் திகைத்தாள். திரும்பி பார்த்த பொழுது தன் மச்சான் மருதமுத்து நிற்பதை கண்டவுடன் ஓவென்று கதறினாள். அவன் அவளை தேற்றினான். வர வர அவள் தன் அப்பனை நினைத்து அழுவதையே நிறுத்திவிட்டாள். அதற்குத்தான் அவன் அவசியம் இல்லாதபடி செய்து விட்டானே. அப்படி என்ன செய்தான்? ஒரு வார்த்தை தான் சொன்னான். நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உன்னை கண்ணாலம் கட்டிக்கிறேன், வீணா அழாத என்று அவன் ஆறுதல் சொன்னதும் அழுது கொண்டிருந்த அவள் அவனை ஏறிட்டு நோக்கினாள். கலங்கிய விழிகள் பரவசத்தால் படபடத்தன. என் கண்ணான உன்னை நான் கண்ணாலம் கட்டிக்குவேன் என்று கூறி அவன் லேசாக சிரித்தான். அவள் உதடுகளில் மகிழ்ச்சி துடிதுடிக்க நாணத்தால் தலைகுனிந்தாள். அதன் பிறகு தினந்தோறும் அவள்தான் அவனுக்கு சோறு பொங்கி பரிமாறினாள். அவளும் அவனும் கண்ணாலம் கட்டிக்கொள்ளப் போகிறார்கள் என்று அடுத்த அடுப்புக்காரிகளுக்கெல்லாம், அதாவது அடுத்த வீட்டுக்காரர்கள் என்று சொன்னால் சரிவராது, பிளாட்பார வாசிகளின் குடும்பங்களை பிரித்து காட்டுவது அடுப்புகள் தானே. அடுத்த அடுப்புக்காரிகள் எல்லாம் பேசிக் கொண்டார்கள். மருதமுத்து கொத்தவால் சாவடியில் தலைச்சுமை கூலி. தினசரி கிடைக்கும் ஆறனா எட்டனா வருமானத்தில் இரண்டனா ஓரணா எப்படியோ மீதம் பிடித்து கொண்டு மிகுதியை ரஞ்சிதத்திடம் கொடுத்து விடுவான். பகலெல்லாம் கூலி வேலை. மாலை நேரங்களில் அவளிடம் சிரித்து சிரித்து பேசுவதன் விளைவாய் இரவு நேரங்களில் அவன் மனம் அவளை எண்ணி தவியாய் தவிக்கும். எதிர்கால இன்பத்திற்காக நிகழ்காலத்திலேயே துடியாய் துடிக்கும். ஆனால் ரஞ்சிதம் அதற்கெல்லாம் மசிபவள் அல்ல. ஏனென்றால் அவள் பட்டணத்துக்கு வந்து அதிக நாளாகி விடவில்லை. இன்னும் பட்டிக்காட்டத்தனம் இருந்தது அவளிடம். சாமி முன்னாடி நின்று சத்தியம் பண்ணி தாலி கட்டினாதான் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டாள். கடைசியில் எப்படியோ காசு சேர்ந்து விட்டது. சோறு விற்கும் கிழவி ஒருத்தி மருதமுத்துவையும் ரஞ்சிதத்தையும் பார்த்து மவராசியா வாழணும் என்று ஆசீர்வதித்தாள்.
என்ன மச்சான், கண்ணால சாப்பாடு எப்போ என்று பரிகாசம் பேசி மகிழ்ந்தான் அவன் சகாக்களில் ஒருவன். சிறுவர்கள் சிலர் அவனிடம் வெகுமானம் கேட்டனர். அவனும் சிரித்து கொண்டே இரண்டு மூன்று காலனாக்களை வெகுமானம் கொடுத்தான். லோன்ஸ் குவர் பார்க்கின் கம்பி வேலியின் ஓரமாக எழுந்தருளி இருக்கும் பிள்ளையாரின் புறா கூண்டு போன்ற மகா சன்னிதானத்தில் அவன் ஏற்றி வைத்த தரும விளக்கு ஜோதியாய் சுடராய் ஒளியாய் மகா ஹோமமாய் எரிந்து கொண்டிருந்தது. ஓரணா கடலை எண்ணெய் அல்லவா அதில் ஊற்றியிருக்கிறான். பார்க்குக்கு எதிரே மாதா கோயில் சுவரோரமாக கட்டை வண்டி, கைவண்டி, குப்பை தொட்டி முதலியவற்றின் இணைப்பிரியா ஒட்டுறவுடன் நிலைத்துவிட்ட அடுப்பில் மீன் குழம்பு கொதித்துக் கொண்டிருந்தது. கஞ்சி மொடமொடக்கும் புது புடவையின் விரைப்போடு கூடிய கொசுவத்தை மடக்கி கால்களுக்கிடையே செருகிக் கொண்டு குனிந்து நின்று குழம்பை துளாவிக் கொண்டிருந்த ரஞ்சிதத்தின் கைகளில் கலகலப்பும் கண்ணாடி வளையல்களிலும் கழுத்தில் தொங்கிய மஞ்சள் சரட்டிலும் மஞ்சள் பூசிய கன்னக் கதும்பிலும் நெற்றியில் ஜொலித்த குங்குமப் பொட்டின் ஜிகினா துளியிலும் அடுப்பில் கனன்ற தீ ஜுவாலை நான்கு புறமும் சுழன்று நெருப்பு பந்து குழம்பு சட்டியின் அடிபாகத்தை நக்கி நிமிர்ந்த தீ நாக்குகளின் செவ்வொளி படர்ந்து பட்டு பிரகாசித்தது. அவள் அடுப்பை கனன்று எரியும் கங்குகளை பார்த்த வண்ணம் நின்று கொண்டிருந்தாள். அவள் கண்களில் கங்குகளின் பிம்பம் பிரதிபலித்தது. அவள் முகத்தில் புதிய, இதுவரை அவன் காணாத அனுபவிக்காத ஒரு அழகு, ஒரு தேஜஸ், ஒரு மயக்கம், ஒரு லாகிரி என்னவோ தோன்றியது அவனுக்கு. அவள் முகத்தையே பார்த்து கொண்டு அவள் அருகே குத்துக்காலிட்டு உட்கார்ந்திருந்தான். அவன் இதழ்கடையில் சிரிப்பு சுளித்தது. கீழுதட்டை அழுத்தி பற்களால் கடித்தவாறு புருவங்களை உயர்த்தி முகத்தை சாய்த்து ஒரு கோணல் பார்வையோடு பெருமூச்செறிந்தான் மருது. ஏ குட்டி, கொஞ்சம் நெருப்பு எடு. ஒரு பீடியை எடுத்து வாயில் வைத்துக் கொண்டு கேட்டான். ஐயா, கூப்பிடுறத பாரு, குட்டியாமுல்ல குட்டி என்று முனகிக் கொண்டே தீ பற்றிய சுள்ளி ஒன்றை எடுத்து அவனிடம் நீட்டினாள். சுள்ளியை வாங்கும்போது அவள் கையையும் சேர்த்து பற்றி கொண்ட மருதமுத்து அவள் கரங்களில் அடுக்கியிருந்த கண்ணாடி வளையல்களோடு விளையாடிக் கொண்டே கொஞ்சுகிற குரலில், கண்ணாலம் கண்ணாலம்னு கண்ணாலம் கட்டியாச்சு, இப்ப என்ன சொல்லுவியா என்று குரலை தாழ்த்தி அவள் காதருகே குனிந்து ரகசியமாக என்னவோ கூறினான். அதைத் தொடர்ந்து கண்ணாடி வளையல்களோடு அவள் சிரிப்பும் சேர்ந்து கலகலக்க, கைய விடு மச்சான், அடுப்புல குழம்பு கொதிக்குது என்று சினுங்கிக் கொண்டே அவனுடைய பிடியிலிருந்து கைகளை விடுவித்துக் கொண்டே ரஞ்சிதம் முன்றானையால் முகத்தை மூடி உள்ளூர சிரித்துக் கொண்டாள். அப்படி அவன் என்னதான் கேட்டானோ அவளை வெட்கம் பிடுங்கி தின்றது.
ம், சொன்னாதான் என்றான் அவன். இனிமே என்ன என்ன கேட்கறது என்று சொல்லிவிட்டு மறுபுறம் திரும்பி அடுப்பை கவனிக்க முனைந்தாள் ரஞ்சிதம். அவளுடைய முதுகில் என்னவோ நமைத்தது. உடல் முழுவதும் சிலிர்த்தது. சோறு சமைத்து குழம்பு காய்ச்சி புருஷனுக்கு விருந்து படைத்துவிட்டு தானும் சாப்பிட உட்கார்ந்தாள். எல்லாமே நடுத்தெருவில்தான். ரஞ்சி, நான் பார்க்கல அந்த மூளை பெஞ்சில படுத்திருக்கேன் என்று மற்றவர்கள் காதில் விழாதபடி சொல்லிவிட்டு சென்றான் மருதமுத்து. சோறும் குழம்பும் நன்றாகத்தான் இருந்தது என்றாலும் ரஞ்சிதத்திற்கு சோறு கொள்ளவில்லை. மணி பத்துக்கு மேலாகிவிட்டது. பார்க்கில் உள்ள மூளை பெஞ்சில் மருதமுத்து புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருந்தான். பெஞ்சுக்கு கீழே கிழிந்த பாயும் பெஞ்சுக்கு கீழே கிழிந்த பாயும் பழைய போர்வையும் கிடந்தன. அவன் விரல்களுக்கிடையே பீடி நெருப்பு கனிந்து கொண்டிருந்தது. இன்னும் தெருவில் சந்தடி அடங்கவில்லை. ரஞ்சிதம் தயங்கி தயங்கி மெல்ல மெல்ல அசைந்து பார்க்குக்குள் நுழைந்தாள். அவன் அருகே தலைமாட்டில் அவனுக்கு தெரியாமல் வந்து நின்றாள். தன் பின்னால் அவள் வந்து நிற்பதை அறிந்தும் அறியாதவன் போல கண்களை மூடிக்கொண்டு படுத்திருந்தான் மருதமுத்து. தான் தூங்கிவிட்டதாக அவள் எண்ணிக்கொள்ளட்டும் என்று லேசாக குரட்டை விட்டான். ஆனால் அவன் கையில் புகைந்து கொண்டிருந்த பீடி துண்டு அவனை அவளுக்கு காட்டி கொடுத்து விட்டது. அவளுக்கு சிரிப்பு வந்தது. சிரிப்பை அடக்கிக் கொண்டு மௌனமாய் நின்று கொண்டிருந்தாள். அவளுக்கு கழுத்து நரம்புகளில் உள்ளூர என்னவோ உரசி கிளுகிழுத்தது. ஓடி உரல் முழுவதும் பரவியது போல் இருந்தது. அவனுக்கும் அங்கு நிலவிய மௌனம் சிரிப்பை மூட்டியது. அவன் அடக்கி பார்த்தான். அவன் முகத்தில் சிரிப்பின் ரேகைகள் ஓடி பாய்ந்து தழுக்கென்று குரலும் வெடித்து விட்டது. அவளும் சிரித்தாள். இருவரும் ஒருவரை பார்த்து ஒருவர் காரணமின்றியோ காரணத்தோடோ விழுந்து விழுந்து சிரித்தனர். சிரித்து ஓய்ந்த பின் ரஞ்சிதம் பெஞ்சின் மறுகோடியில் நாணி கோணி உட்கார்ந்தாள். ரஞ்சி, வெத்தலை பாக்கு வச்சிருக்கியா? குடு. அவள் வெற்றிலை மடித்து கொடுத்தாள். மருதமுத்து வெற்றிலையை சுவாரஸ்யமாக மென்று கொண்டே அவள் அருகில் உட்கார்ந்து கொண்டான். நல்ல நிலவு, நிலா வெளிச்சம் அந்த காதலர்களுக்கு இன்பம் அளிக்கவில்லை. இடைஞ்சலாய் இருந்தது அது. பெஞ்சின் மீது அமர்ந்திருந்த ரஞ்சிதத்தின் முகத்தில் ஓங்கி வளர்ந்த அரசமரக் கிளைகளின் ஊடே பாய்ந்து வந்த நிலவின் ஒளிக்கதிர்கள் விழுந்து கொண்டிருந்தன. அந்த ஒளியில் அவள் விழிகள் மின்னின. வெற்றிலை காவி படிந்த உதடுகளில் ஊறி படர்ந்த வெற்றிலை சாற்றின் மினுமினுப்பு மருதமுத்துவின் உதடுகளை என்னவோ செய்தது. அவன் உதட்டை கடித்துக்கொண்டு அவளையே பார்த்தான். அவள் கழுத்திலே கிடந்த கருகமணியும் மஞ்சள் கயிறும் முறுக்கிக் கொண்டு மார்பின் நடுவே தடுமாறி நெகிழ்ந்து கிடந்தது. நழுவி போன மேலாக்கினூடே ரவிக்கை இல்லாத கருங்காலி கடைசல் போன்ற தேகத்தின் வனப்பு மறைந்தும் மறையாமலும் மருதமுத்துவை மயக்கிற்று. ரஞ்சி! அவள் பெருமூச்சு விட்டாள். விம்மி மேலெழுந்து அவள் நெஞ்சம் புடைத்ததனால் நிலைகுலைந்த மருதமுத்து அவளை அவளுடைய வெற்று உடலை மார்புற தழுவிக்கொண்டான். விடுமச்சான் என்று திமிரிக் கொண்டு தன்னை சரி செய்து கொண்டு நகர்ந்து உட்கார்ந்து கொண்டாள் ரஞ்சி.
எதிரில் இருக்கும் முஸ்லீம் ரெஸ்டாரண்ட் இன்னும் மூடப்படாததை அப்பொழுதுதான் கவனித்தான் மருதமுத்து. சி, இந்த பார்க்கு ரொம்ப நாஸ்டியா போச்சு என்று ஒரு வெள்ளை வேஷ்டிக்காரன் இவர்களை பார்த்தவாறே தம் அருகில் வந்தவரிடம் சொல்லிக்கொண்டே நடந்தான். மருதமுத்துவின் உடல் நாணி கூசியது. ரஞ்சிதம் பரிதாபகரமாக விழித்தாள். நம்ம ஊர்ல கண்ணாலம் கட்டியிருந்தா என்று சொல்ல வந்ததை முடிக்க முடியாமல் ரஞ்சியின் குரல் அடைத்தது. அவனும் பெருமூச்சு விட்டான். கஞ்சிக்கு இல்லாட்டாலும் நமக்குன்னு ஒரு குடிசையாட்டு இருக்கும்ல மச்சான். பட்டினியோட ஒருத்தருக்கும் தெரியாம கௌரவமா படுத்து கிடக்கலாம்ல. சீச்சி, இது என்ன பொழப்பு? தெருவுல கண்ணாலம் கட்டிக்கின்னு, தெருவுல புள்ள பெத்துக்கின்னு, தெருவுல செத்தும் போறது என்று சலிப்புடன், வெறுப்புடன், துயரத்துடனும் ஏமாற்றத்துடன் ஏக்கத்துடன் முனகிக் கொண்டாள் ரஞ்சி. அவன் மௌனமாய் இருந்தான். சற்று நேரம் கழித்து ஒரு பெருமூச்சுடன் சொன்னான். என்ன பண்றது ரஞ்சி, அவங்க அவங்க தலையெழுத்துப்படிதான் நடக்கும். ஊர்ல உலகத்துல எவ்வளவோ பேரு கண்ணாலம் கட்டிக்கிறாங்க. பங்களா என்ன, கார் என்ன, அது இல்லாட்டி போனாலும் ஒரு சின்ன வீடு, ஒரு பஞ்சு மெத்த அதாவது இருக்கும். எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம விதி இப்படி இருக்கு என்று வருத்தத்தோடு புலம்பினான். என்ன மச்சான், இதுக்கா நீ கவலைப்படுற? நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு குறையும் இல்ல மச்சான். காரும் பங்களாவும் வச்சுக்கிறவங்க கதையெல்லாம் தெரியாது போல இருக்கு உங்களுக்கு. ஆம்படையா பொஞ்சாதி விஷயம் கச்சேரி வரைக்கும் சிரிக்குதே. நம்ம மாதிரி அவங்களுக்கு ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு ஆசை இருக்குமா என்று கேட்டாள் ரஞ்சி. இனிக்கும் இன்ப இரவே நீ வா என்று ஹோட்டல் ரேடியோ விரகத்தால் உருகிக் கொண்டிருந்தது. ஜன சந்தடி அடங்கிவிட்டது. ஹோட்டலில் கூட ஆள் நடமாட்டம் அதிகமில்லை. மணி பனிரெண்டு அடித்தது. பிளாட்பாரத்தில் வாழும் மனிதர்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருந்தனர். பனிமூட்டம் அவர்களின் மீது கவிந்து கொண்டிருந்தது. விறைக்கும் குளிரில் அழுக்கு கந்தல்களினுள் அந்த ஜீவன்கள் முடங்கிக் கிடந்தன. பச்சை குழந்தைகள் தாயின் மார்பினுள்ளே மண்டி காந்தும் வெப்ப சுகத்தில் பம்மிக் கொண்டன. அவர்கள் தலைமாட்டில் சொறி நாய்களும் கிழட்டு மாடுகளும் அரை தூக்கத்துடன் காவல் காத்தன. பார்க்கில் நிசப்தம் நிலவியது. மருதமுத்து பெஞ்சில் இருந்து எழுந்து செடி மறைவில் விரித்திருந்த பழைய பாயில் படுத்து புரண்டு கொண்டிருந்த ரஞ்சிதத்தின் அருகே சென்று அமர்ந்தான். ரஞ்சி, ரஞ்சி, தூங்கிட்டியா? இல்ல மச்சான். உனக்கு குளிர்தா? ம். இருவரும் மொடமொடக்கும் அவளுடைய புதிய சிவப்பு புடவையால் போர்த்தி கொண்டார்கள். போர்த்தியிருந்த புடவை மெல்ல மெல்ல அசைந்தது. மச்சான், அழுவது போல திணறியவாறே முனகினாள் ரஞ்சிதம். திடீரென அந்த தெருவிலிருந்து ஒரே ஒரு வெளிச்சம் அவர்கள் மீது பாய்ந்தது. ஐயோ என்று பதறினாள் ரஞ்சி. காருதான் போயிடும். அவன் தோளில் தன் முகத்தை புதைத்துக் கொண்டாள் ரஞ்சிதம். கார் சென்ற பிறகு உலகத்தையே தங்களையே மறந்திருந்த அவர்களின் அருகே காலடி ஓசைகளும் பேச்சு குரலும் சிரிப்பொலியும் கேட்டன.
மினர்வா தியேட்டரில் இரண்டாவது காட்சி முடிவடைந்து கும்பல் வீதியில் பெருகி வந்து கொண்டிருந்தது. மருதமுத்து எழுந்து சென்று பெஞ்சின் மேல் படுத்துக்கொண்டான். ரஞ்சிதத்திற்கு அழுகையே வந்துவிட்டது. மருதமுத்துவுக்கு ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. யார் மீது ஆத்திரப்படுவது? கும்பலில் ஒரு பகுதி முஸ்லிம் ரெஸ்டாரண்ட்டுக்குள் படையெடுத்தது. வெகு நேரம் வரை சந்தடி அடங்கவில்லை அங்கே. மணி ஒன்று அடித்தது. முஸ்லிம் ரெஸ்டாரண்டில் ஆள் அரவமே இல்லை. பார்க் அருகே ஒரு ரிக்ஷாக்காரன் நின்றிருந்தான். அவன் அருகே ஒரு மஸ்லின் ஜிப்பாக்காரன் நின்று கொண்டிருந்தான். அப்புறம் என்ன சொல்ற வாசாமி? நல்ல ஸ்டூடெண்ட்ஸுங்க தான். பிராமின் சார், வண்டியில ஏறு, போகும்போது பேசிக்குவோம். மஸ்லின் ஜிப்பாக்காரனை ஏற்றிக்கொண்டு நகர்ந்தது அந்த ரிக்ஷா. பிராட்வேலிருந்து பிரியும் ஒரு சிறிய சந்தில் விரைந்து மறைந்தது அது. தூ, இது ஒரு பொழப்பா? கஷ்டப்பட்டு வண்டி வலிக்கிற இந்த கைதைக்கு ஏன் இந்த பேமானி புத்தி என்று காரி உமிழ்ந்தான் மருதமுத்து. என்ன மச்சான் திட்டுற? ஊரு உலகமும் இருக்கிறத பார்த்தா திட்டாம எப்படி இருக்கிறது? இன்னும் உனக்கு தூக்கம் வரலையா? ம், எப்படி வரும் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டான் மருதமுத்து. நிலவு மேகத்தில் மறைந்தது. ஒளிமிக்க அந்த பூர்ணிமை இரவும் சுருண்டது. முஸ்லிம் ரெஸ்டாரண்டும் மூடப்பட்டது. மனித சந்தடியே அற்று போயிற்று. ஒரே அமைதி. பார்க்கினுள் நெடிது வளர்ந்திருந்த அரசமரக் கிளைகளில் காகங்கள் சலசலத்தன. விடிந்துவிட்டது போன்ற பிரமை போலும். சில காகங்கள் கரைந்தன. வெளிரிய இருளின் பிடிப்பில் ஊமைத்தனம் போல் நட்சத்திர ஒளி ஜாடை காட்டியது. நாய் ஒன்று எழுந்து நின்று உடலை வளைத்து முறித்து சடசடத்து உதறிக்கொண்டு அலுப்பு தீர்த்தது போல எங்கோ நோக்கி வேகமாக ஓடியது. அப்போது மணி இரண்டு அடித்தது. ரஞ்சி, ரஞ்சி. ம். பார்க் பெஞ்ச் காலியாக இருந்தது. செடி மறைவில் இலையோ இருளோ அசைந்தது. டக் டக் டக். முதலில் அந்த ஓசையை அவர்கள் பொருட்படுத்தவில்லை. டக் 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 டக். ஓசை அவர்களை சமீபிக்கவே அவர்கள் சலனமின்றி ஒன்றி கிடந்தனர். ஏய், யாரது? எழுந்து வாம என்ற போலீஸ்காரனின் முரட்டு குரல் வலுக்கட்டாயமாக மிருகத்தனமான மனித உணர்ச்சிகளிலிருந்து மனித நாகரிகத்தின் புதை குழிக்கு அவளிடமிருந்து அவனை பீத்தெறிந்தது. அவன் உடல் பதைபதைக்க உதடுகள் துடிதுடிக்க எழுந்து வந்தான். அவள் செடி மறைவில் நின்று தனது புடவையை சுற்றி கொண்டாள். வெளியே வாம என்று போலீஸ்காரன் அசூசையுடன் உருமினான். பயமா இருக்கு மச்சான் என்று அந்த பட்டிக்காட்டு யுவதி பரிதாபகரமாக தன் கையை பிடித்த கணவனிடம் குளறினாள். அவள் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. பயப்படாத ரஞ்சி, வா என்று அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு பார்க்கின் இரும்பு கிராதியை தாண்டி குதித்து வெளியே வந்தான்.
விளக்கு கம்பத்தடியில் போலீஸ்காரன் நின்று கொண்டிருந்தான். யாரா நீ என்று சிகரெட் புகையை அவன் முகத்தில் ஊதிவிட்டான் போலீஸ்காரன். வந்து வந்து நான் தலைச்சும கூலிக்காரனுங்க சாமி. ஏய், இப்படி வெளிச்சத்துக்கு வாம என்று அவளை கூப்பிட்டான் போலீஸ்காரன். அவள் பயந்து நடுங்கிய வண்ணம் விளக்கு வெளிச்சத்தில் வந்து நின்றாள். நெற்றி திலகம் களைந்து கூந்தல் அவிழ்ந்து சிகையில் சூடிய கதம்பம் சிதைந்து சிதறி கிடந்தது. ஏம, இங்கதான் இடமா? உன் பேர் என்னாம என்று பாக்கெட்டில் இருந்த சிறு நோட்டு புத்தகத்தையும் பென்சிலையும் கையில் எடுத்தான். ஒன்றும் புரியாமல் அவள் குழப்பத்துடன் ரஞ்சிதசாமி என்றாள் தயங்கியபடியே. சார் சார் என்று ஏதோ சொல்ல வாயெடுத்தான் மருதமுத்து. நீ ஒன்னும் பயப்படாத, இவதான் என்னை கூப்பிட்டான்னு ஸ்டேஷனுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுத்துரு, உன்னை விட்டுடுவோம் என்றான் அந்த போலீஸ்காரன். ரஞ்சிதத்துக்கு விஷயம் விளங்கிவிட்டது. நாங்க புருஷன் பொஞ்சாதி சாமி என்று பதறினாள் ரஞ்சிதம். போலீஸ்காரன் சிரித்தான். அவள் சொன்னதை அவன் நம்பவில்லை. சத்தியமாதான் சாமி, இந்த பிள்ளையார் சாட்சியா நாங்க புருஷன் பொஞ்சாதிங்க சாமி, இத பாருங்க என்று அவளுடைய கழுத்தில் கிடந்த கயிற்றை வெளியே இழுத்து காண்பித்தான் மருதமுத்து. சட்டத்தின் வேலிக்குள் நிற்கும் அந்த போலீஸ்காரனால் தலையை நிமிர்த்தி அந்த மஞ்சள் கயிற்றை காண முடியவில்லை. அவன் சட்டம் இருட்டை துருவி திருட்டை கண்டுபிடி என்றுதான் கற்றுக் கொடுத்திருக்கிறது. மனசை துருவி உணர்ச்சியை பார் என்று சொல்லிக் கொடுக்கவில்லை. அவன் கண்டுபிடித்தது குற்றம். குற்றவாளியை கைது செய்ய வேண்டியது சட்டம். சட்டத்தின் வாரிசு போலீஸ்காரன். அவன் ஒழுக்கத்தின் பிரதிநிதியோ உண்மையின் தூதுவனோ அல்லவே. ம், நட நட, அதெல்லாம் ஸ்டேஷன்ல பேசிக்கலாம் என்று அவளை தள்ளினான். ஐயா ஐயா என்று அந்த காதல் குற்றவாளி ரஞ்சிதம் கெஞ்சினாள். தன் கணவனின் முகத்தை ஏக்கத்தோடு பார்த்தாள். அவன் தலையை குனிந்த வண்ணம் போலீஸ்காரனுடன் நடந்து கொண்டிருந்தான். அவளும் அவர்களை தொடர்ந்தாள். ஊரே அடங்கிய அந்த அமைதியான இரவில் அந்த நகரத்தின் பெரிய வீதியில் சட்டத்தின் இருதய துடிப்பு போல ஜீவனுடன் கம்பீரமாக போலீஸ்காரனின் பூட்ஸுகளின் சப்தம் டக் டக் என்று ஒலித்தது. ரஞ்சிதத்திற்கு தன் இருதயத்தில் யாரோ மிதிப்பது போல் பக் பக் என்று நெஞ்சு துடித்தது. எதன் மீதோ மிதித்து நசுக்கி நடந்து செல்லும் சட்டத்தின் காலடியோசை அதோ டக் டாக் டக் டாக். jayakanthan அவர்கள் எழுதிய தாம்பத்தியம் சிறுகதை முற்றும். வீடு வாசலே இல்லாம பிளாட்பாரத்துல வசிக்கக்கூடிய ஏழை மனிதர்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை முறை எப்படி இருக்கு அப்படிங்கிறத இதை விட இந்த கதையில சொல்லி இருக்கிறத விட வேற எந்த வகையிலாவது வந்து பட்டவர்த்தனமா சொல்ல முடியுமா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா சந்தேகம்தான். அது திரு ஜெயகாந்தனால மட்டும்தான் எழுத முடிஞ்சிருக்கு. தைரியமா தன்னுடைய வார்த்தைகள் மூலமா அவங்களுடைய பரிதாப நிலைமைய வந்து வெளிப்படுத்தி இருக்காரு. ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு சிறுகதை தாம்பத்தியம். இந்த கதை சம்பந்தப்பட்டு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.